நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு ரொம்ப நேரத்துக்கு தாம்பத்தியத்தில் நின்று பேச அற்புதமான ஒரு பொடியை வைத்து தான் மருத்துவம் செய்ய போகிறோம். அதனால் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். இதுக்காக தாமரை விதை பொடி தாங்க அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறோம், சேர்த்திக்கலாம். அதோட சுத்தமான தேனை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்படியே இதை சாப்பிடுங்க காலை வெறும் வயிற்றுல. அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கண்டினியூவாக பத்து நாளைக்கு நீங்கள் சாப்பிடுங்க. சரியாக நீங்கள் பத்து நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் விந்து பையில் இருக்கக்கூடிய எல்லா விந்தணுக்களும் நல்லா கட்டி ஆகிடும். அதே மாதிரி தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரத்துக்கு இன்பத்தோடு நீங்கள் இருக்கலாம். உணர்ச்சிகளையும் அதிகரிக்கும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளையுமே நல்ல ஸ்ட்ரென்த் ஆக்கி உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப மேம்படுத்துங்க இந்த தாமரையினுடைய விதைப்பொடி. நம்ம ஏற்கனவே ஓரிதழ் தாமரையை பற்றி பார்த்துருக்குறோம். ஆனால் இது முற்றிலும் மாறுபட்டது. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதனுடைய பொடி வாங்கி பயன்படுத்துங்க. நூறு பர்சன்ட் ரிசல்ட்டை நீங்கள் பத்து நாளையில் உணர முடியும். ஆண்மையை விட நம்மளுடைய இருதயத்தை நல்லா பலப்படுத்தும். நம்மளுடைய நுரையீரலை நல்லா பலப்படுத்தக்கூடிய ஆற்றலும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. அற்புதமான ரிசல்ட்டை நீங்கள் பெறுவீங்க.